அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க, குரல் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து உடல்நிலை இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ரொம்ப கோல்டு ஆச்சு. அதனால் வந்து குரல் வந்து சரியில்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். அதாவது வார்த்தைகளால் வெறும் நன்றி அப்படின்னு சொல்ல முடியாது. என்னுடைய குரலில் இருக்கக்கூடிய அந்த மாற்றத்தை பார்த்தே வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நான் முடிக்க விரும்பலை. நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான். அதனால் வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதைத்தான் நான் வந்து இந்த இடத்துல சொல்ல முடியும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நமக்காக, நம்முடைய உடலுக்காக, நமக்காக வருத்தப்படுபவர்கள் ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இதுதான் என்னுடைய சக்ஸஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது சரியா இல்லையா அப்படின்றத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நீங்கள் கேட்டது, எனக்கு ஆறுதலாகவும் இருந்தது. இப்போ எனக்கு உடல்நிலை ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ கடன் அடைவதற்கு நாம் பரிகாரம் பார்க்கலாம். நம்முடைய சேனலில் கடன் அடையும் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடியோக்கள் இருக்குது. அது வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் செஞ்சுட்டே இருக்கும்போதே கூட கண்டிப்பாக கடன்கள் முழுவதுமாக அடையும். இருந்த போதிலும் நிறைய பேர் வந்து புதுசாக பரிகாரம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதாவது பழைய பரிகாரங்கள் செய்து பார்த்தோம், சிலருக்கு வந்து அது நல்லபடியாக ஆச்சு அப்படின்றாங்க, சிலருக்கு வந்து சரியாக ஆகலை எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரியான நிறைய பரிகாரங்கள் மென்மேலும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ வந்து எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதற்கு தேவையானது ஒரு பிங்க் கலர் கிளாத், அதாவது ரோஸ் கலர் ஒரு துணி, காட்டன் துணி வந்து எடுத்துக்கங்க. அது வந்து இது வந்து செவ்வாய்க்கிழமை என்று செய்யணும். காலை, மாலை, மதியம், இரவு எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் எந்த பரிகாரமாக இருந்தாலும் காலை நேரத்தில் நாம் எதுவும் சாப்பிடாத முன்பு செய்வது தான் ரொம்பவே உத்தமமானது. முடியல அப்படின்னா எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு பிங்க் கலர், அதாவது ரோஸ் கலர் காட்டன் துணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை குங்குமம் போடுங்க. அடுத்து வந்து அதில் வெள்ளருக்கும் பூ ரெண்டு போடுங்க. வெள்ளருக்கும் பூ எங்கே இருக்குது அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து எடுத்துட்டு வந்து அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ரெண்டு வெள்ளருக்கும் பூ அதில் வந்து நீங்கள் போடணும். போட்டுட்டு பதினோரு ரூபாய் காசுகள் அதில் போடணும். ரெண்டு ஐந்து ரூபாய் பில்லை, ஒரு ரூபாய் பில்லை அப்படியும் போடலாம். அல்லது ஒரு ரூபாயே பதினொன்று போடலாம். இது ரெண்டு மட்டும்தான் போடணும். அதாவது ஐந்து ரூபாய் பில்லை ரெண்டு, ஒரு ரூபாய் ஒன்று, பதினோரு ரூபாய் ஆகுதா? இப்படி அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் பில்லையே பதினொன்று போடுங்க. இந்த மாதிரி தான் போடுங்க.
ரெண்டு ரூபாய் அந்த மாதிரிலாம் போட்டு பதினொன்று ஆகும் இல்லையா, அந்த மாதிரிலாம் போடாதீங்க. போட்டுட்டு இந்த பிங்க் கலர் கிளாத் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு முடி மாதிரி போட்டு வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம், சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் ஒரு தெய்வமாக இருக்கும், இஷ்ட தெய்வம் ஒரு தெய்வமாக இருக்கும். இந்த கோவிலுக்கு போனேன், எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது, எது வேண்டினாலும் எனக்கு வந்து நடக்குது இந்த கோவிலில். அந்த மாதிரி சிலருக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வம் ஃபோட்டோ கிட்ட இதை வச்சுடுங்க. இந்த மூட்டையை வச்சுட்டு தினம்தோறும் ஒரே ஒரு சிகப்பு பூ எடுத்து அந்த மூட்டை மேலே வச்சு தினம்தோறும் நமஸ்காரம் பண்ணிக்கங்க. எனக்கு வந்து சீக்கிரமாக கடன் அடையணும் அடையணும் அப்படின்னு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் இந்த மூட்டையையும் தொட்டு வணங்கி தினம்தோறும் இப்படியே செஞ்சுட்டே வாங்க. தினம்தோறும் சிகப்பு பூ வந்து அந்த மூட்டை மேலே வைங்க. மறுநாள் அந்த பூவை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. திருப்பி திருப்பி வச்சுட்டே வாங்க. சீக்கிரமாக அதிசயமாக உங்களுடைய கடன் அடைவதை நீங்கள் பார்ப்பீங்க. அதற்கு பிறகு என்ன செய்யணும், அந்த மூட்டையை கழற்றி அந்த ரெண்டு வெள்ளருக்கம் பூவை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த பதினோரு ரூபாய் இருக்கு இல்லையா, அதை வந்து உங்கள் பீரோவில் வச்சுடுங்க. இதன் மூலமாக கடன் அப்படின்ற வார்த்தையே வந்து வீட்டில் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு இருக்கிற கடனும் அடையும், மென்மேலும் கடன் வாங்காமல் இருப்பதற்கு உண்டான நல்ல விதமான சூழ்நிலை அப்படின்றது வீட்டில் வந்து உருவாகும். அதனால் ரொம்ப எளிமையான பரிகாரம், நம்பிக்கையோட பிரயத்தனம் செய்து பாருங்க. அந்த பிரயத்தனத்தின் முடிவில் உங்களுக்கு வெற்றி தான் வந்து ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.